ஹாய் மக்களே, ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெறும் ஒரே ஒரு இலைங்க. இலை வந்து இந்த அளவுக்கு ஃபேஸை வந்து பிரைட் ஆக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நினச்சிருப்பீங்க இலைன்னு சொன்னோன்னா வாழை இலை அப்படின்ட்டு. கண்டிப்பாக வாழை இலை இல்லை, நம்ம ஃபேஸுக்காக ஒரு முக்கியமான ஒரு இலையை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு அந்த ஈரத்தோடு தான் உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஈரம் கூட காயவே இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, பிம்பிள்ஸ் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிம்பிள்ஸ் வந்து மார்க்ஸ் அங்கங்கே இருக்குது, கொஞ்சம் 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 நிறைய பிம்பிள்ஸ் வருது. அந்த பிம்பிள்ஸ்னால பெரிய தொல்லையாக இருக்குது, எப்படா அந்த பிம்பிள்ஸை போக்குறது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக், அதாவது க்ரீமை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சாரி, யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்கள் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ்லாம் மறைஞ்சு போகிறத. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதாங்க அந்த மேஜிக் ஃபேஸ் க்ரீம். ஒரு வாரத்துக்கு நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மேஜிக் ஃபேஸ் க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க.
இப்போ நாம் இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி பழம் தாங்க. இந்த மாதிரி பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழமே நமக்கு போதும். இப்போ நல்லா மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த தக்காளி பழத்தை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு ஈஸியாக அரைப்படும், அதனால நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறோம். இது கூட வந்து நம்ம ஒரு இலை வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. ஒரு முக்கியமான இலை. அந்த இலையை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு, மரு, ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் எல்லாமே காணாமல் போயிருங்க. அது என்ன இலை அப்படின்னா முருங்கை இலை தாங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஸ்கின்னுக்கு நல்லதுங்க முருங்கை இலை. நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது உணவாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இரும்பு சத்து நமக்கு நிறையவே கிடைக்கும். நம்ம ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. இதை வந்து மேல் பூச்சாக பூசும் பொழுது நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட்டாக மாறும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாள் பிம்பிள்ஸ் வந்து அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் முகத்தில் அங்கங்கே கருந்திட்டுக்கள், கரும்புள்ளிகள் ஏகப்பட்டது இருக்குது, போகவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணலாம். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு 2-3 கொத்து அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள். பழுத்த இலைகள் இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு குச்சிகள் வந்து ஓரளவுக்கு போகிற மாதிரி எடுத்துகிட்டு உருவி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 கொத்து இருந்தால் போதுங்க, நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக மாற்றிடும். அது மட்டும் இல்லை, பிம்பிள்ஸ் தொல்லைனால அவஸ்தைப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோம் ரெமெடி இது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது இதுதான், அக்கா எப்படி பிம்பிள்ஸ் மார்க்ஸ் எப்படி போகும், எனக்கு பிம்பிள்ஸ் நிறைய இருக்குது, அதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. அதனால தான் நான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். ரிசல்ட்டும் நான் நிறையவே பார்த்துட்டேன். அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூட வந்து நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நார்மலாக உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றவங்க நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது பிம்பிள்ஸ் நிறைய இருக்குது, மார்க்ஸ் நிறைய போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 மூடி அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுக்கும் பொழுது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. என்ன தான் நைஸாக அரைச்சாலும் கூட நம்ம வடிகட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுறது தான் நல்லது.
பேக் மாதிரினா அப்படியே போட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. சுத்தமாக தண்ணி ஆட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வர சக்கைகளை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி மறுபடியும் இதில் ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் இந்த ஃபேஸ் க்ரீமுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சக்கைகளே வந்திருக்கு. ஏன்னா நம்ம குச்சியெல்லாம் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வரதான் செய்யும். அதனால் கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக ஒரு லிக்விடாக நல்லா கிடச்சிருக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காகவே இருக்குது பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் திக்காக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்ல, அது என்ன பொடின்றது இப்போ நம்ம பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, இது நார்மலாக நம்ம வீட்டில் எப்பயுமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் யூஸ் பண்ணுற கடலை மாவு தாங்க. இந்த கடலை மாவு பொடியை தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க முக்கியமாக. ஏன்னா நம்ம இதை ரெடி பண்ணும் பொழுது கட்டி தட்டக்கூடாது, அதனால் நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்படியே நீங்கள் ஃபேஸ் பேக்காக உங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணால் தான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் அதை ஹீட் பண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இல்லைனா ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா வலிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு க்ரீம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸ்லேருந்து வலியாது, நல்லாவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாகும். உங்கள் ஃபேஸில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் பண்ணும். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இது. சுத்தமாக கட்டிகள் இல்லாமல் நம்ம கலக்கி விட்டாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஒரு பேன் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து ஒரு மாவு வந்து நம்ம கலந்துக்கலாம். என்ன மாவு அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாவை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி மட்டும் வச்சுக்கலாம். இப்போ இதை எப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பேனை வந்து அடுப்பில் வச்சிடலாம். இதை வந்து நல்லா ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ண ஹீட் பண்ண உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வந்து திக்காக மாறி வரும். நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்மூத்தாக கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வந்துடும்.
கொஞ்சம் நமக்கு திக்காக மாறின உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை அப்படியே நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உடனே ஆட் பண்ணாமல் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலக்க கலக்க நல்லா கன்சிஸ்டன்சி திக்காக நல்லா ஒரு க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். ரொம்ப க்ரீமியாகவும் எடுத்துட வேண்டாம், ரொம்ப லிக்விடாகவும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபேஸில் ஒட்டாத வழுவழுன்னு இருக்கிறதுனால முருங்கைக்கீரை நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் வழுவழுன்னு இருக்கும், அப்படியே வழிய ஆரம்பிச்சிரும். அதனால் ஓரளவுக்கு பார்த்து உங்களுக்கு தகுந்தது மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. பபிள்ஸ் வந்தாலும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கீழே எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆற விட்டுருங்க. சூட்டோட இதை வந்து பயன்படுத்திடாதீங்க. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. கலர் பாருங்கள், கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நல்லா டார்க் க்ரீனாக இருந்தது, ஒரு மாதிரி கலரில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் பாட்டிலில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து ஊற்றி அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து 1 வீக் அல்லது 10 டேஸ் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெளியில் மட்டும் எடுத்து வைக்காதீங்க. யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுங்கள். இது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருந்த இடமே தெரியாது. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடும். அந்த இடம்லாம் அந்த வடுக்கள் எல்லாமே போயிடும். மேற்கொண்டு பிம்பிள்ஸ் உங்களுக்கு வராது. அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணியே காட்டிடுறேன். ஏன்னா ஒரு சிலர் நினைப்பீங்க, முருங்கைக்கீரையெல்லாம் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுவாங்களா, இதை அப்ளை பண்ணுறதுனால பிம்பிள்ஸ் போயிடுமா அப்படின்னு கூட நினைக்கலாம். அதனால் நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டையும் காட்டிடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். நிறைய பேர் பிம்பிள்ஸ்னால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோம் ரெமெடி இது. இப்போ நம்ம முகத்துக்கு தேவையான அளவு எடுத்தாச்சு. பாக்கியை டக்குன்னு மூடி நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வாங்க என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அமேசிங்காக ரிசல்ட் தரப்போகுது. இந்த க்ரீமை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். என்னடா க்ரீன் கலரில் ஃபேஸ் க்ரீமா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆமாங்க, செம்மையாக இருக்கும். நான் பாட்டிலில் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து 1 வீக்குக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, உங்கள் ஃபேஸில் வந்து அக்கா என் ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, மார்க்ஸ் நிறைய இருக்குது, போகவே மாட்டேங்குதா, அக்கா திட்டு திட்டா கருப்பு கருப்பாக தெரியுது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காக வேண்டி ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான். செம்ம ரிசல்ட் தருங்க. இது வந்து முருங்கைக்கீரை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபேஸில் இருக்க கரும்புள்ளி, கருவளையம் இது எல்லாத்தையும் க்யூர் பண்ணிடும். பிம்பிள்ஸ் வராமல் முக்கியமாக இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக நம்ம ஃபேஸை வச்சுக்கும். கண்டிப்பாக பிம்பிள்ஸ் வரவே வராது. வந்த மார்க்ஸ் எல்லாமே போயிடும். இப்போ இந்த க்ரீமை வந்து நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டு காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, ஃபேஸை நல்லா பிரைட்டாகவும் மாற்றிடும். இது தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ளோ கிடைக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் என்னடா இதெல்லாம் ஒரு ஃபேஸ் பேக்குன்னு போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால ஃபேஸில் அப்ளை பண்ண கூட யோசிப்பீங்க. அதனால தான் நான் ஃபேஸில் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டிடுறேன். நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் இந்த க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. 1 வீக் தொடர்ந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ்லாம் மறைஞ்சிடும். பிம்பிள்ஸ் வராது உங்களுக்கு சுத்தமாகவே. ரொம்ப நிறைய பிம்பிள்ஸ் வந்திருக்கு, அங்கங்கே ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்குது, என் ஃபேஸில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீமை யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு சூப்பராக பிம்பிள்ஸே வராமல் தடுத்துரும். தாராளமாக கண்ணை சுற்றி எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈஸி தான் வாஷ் பண்ணுறதுலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. டெய்லி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுருங்க. அதாவது நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது என் ஃபேஸில் போகவே மாட்டேனுது அப்படின்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 1 வீக் தொடர்ந்து யூஸ் பண்ணாலே உங்களுக்கு போதும், பிம்பிள்ஸே வராதுங்க. பிம்பிள்ஸ் வந்து தடவுனா அப்படியே மறைஞ்சிரும். சுருக்கங்கள் இருந்தாலும் அதுவும் க்யூர் ஆகிடும். உங்கள் ஃபேஸே பார்க்கறதுக்கு நல்லா ஒரு க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டோம். ஃபேஸ் பாருங்கள் ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் விட்டுடலாம். இதை வந்து ட்ரை ஆகட்டும். இப்போ நம்ம ஃபேஸில் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். கொஞ்சம் நம்ம இப்படி எடுத்துகிட்டு எடுக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இது நம்ம நைஃப் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள் நைஃபு. ஏன்னா லைட்டாக எடுக்கும்போது ஏதாவது பட்டுருச்சுன்னா அது வேறு. நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா தெரியுதா உங்களுக்கு டிஃப்ரென்ஸு? செம்மையாக பிரைட்டாக இருக்குது ஃபேஸு. நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம். இருங்க. அதுமாதிரி பிம்பிள்ஸ் இருந்தால் உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. பிம்பிள்ஸை நல்லா க்யூர் பண்ணிடும். பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸை வந்து சூப்பராக எடுத்துரும்.
அந்த இடத்துல பிம்பிள்ஸ் வந்துச்சானே உங்களுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த மார்க்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே வித்தியாசம் பார்த்துக்கோங்க. நான் சொல்லவே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றது எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதேமாதிரி எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் அதை ஏற்றுக்கிறேன். அப்படியே இல்லை உங்களுக்கு ரிசல்ட் வரலைனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் வரும். ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பிம்பிள்ஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.